இந்த கதை கர்ப்பிணி மாலதியின் சாக்கலேட் தேனூற்றி நாக்கில் சுவைப்பது என்பதை பற்றி சொல்லப்போகிறேன். இந்த கதை உண்மை சம்பவம் பற்றியது. பெங்களூரின் எலக்ட்ரானிக் சிட்டியில் உள்ள ஒரு உயர்தர அடுக்குமாடி குடியிருப்பின் பனிரெண்டாவது மாடியில் மாலதி வசித்து வந்தாள். வயது முப்பத்தி எட்டு. திருமணமாகி பத்து ஆண்டுகள் கடந்திருந்தன. வாழ்க்கை வசதியாக இருந்தாலும் அவள் மனதில் எப்போதோ இருந்து வந்த ஒரு வெற்றிடம் மட்டும் நிரம்பாமல் இருந்தது. இப்போது அவள் இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருந்தாள். ஏழு மாதம். கர்ப்பகாலம் அவளது உடலில் மாற்றங்களை மட்டுமல்ல, மனதிலும் பல புதுமையான உணர்ச்சிகளை எழச் செய்தது. சில நேரங்களில் அவள் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பாள். சில நேரங்களில் காரணமே இல்லாமல் மனம் கலங்கிவிடும். கணவன் தொழில் காரணமாக அடிக்கடி வெளிநகரங்களுக்கு செல்வதால் அந்த பெரிய வீட்டில் அவள் பெரும்பாலும் தனியாகவே இருப்பாள். மழை பெய்யும் இரவுகள் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். ஜன்னல் கண்ணாடியில் மழைத்துளிகள் பட்டு சறுக்கும்போது அவள் ஒரு சூடான பானத்தை கையில் பிடித்துக்கொண்டு நீண்ட நேரம் வெளியே கவனிப்பாள். ஆனால் அந்த மழை இரவுகளில்தான் தனிமை அதிகமாக உணரப்படும். அப்படிப்பட்ட ஒரு இரவில் தூக்கம் வராமல் மொபைலில் கதைகள் தேடிக் கொண்டிருந்தாள். அப்போது ஹரி எழுதிய ஒரு உணர்ச்சி கதையை படித்தாள். அந்த கதை வெறும் காதல் கதையல்ல. ஒரு பெண்ணின் மன அழுத்தம், அவள் எதிர்பார்க்கும் புரிதல், ஒரு ஆண் அவளை எப்படி கவனமாக அணுகுகிறான் என்பதை கூறியிருந்தது. அந்த வார்த்தைகள் மாலதியின் மனதை ஆழமாக தொட்டது. சில நிமிட தயக்கத்திற்குப் பிறகு அவள் ஹரிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினாள். ஹாய், உங்கள் கதை படித்தேன், மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது. சில நேரம் கழித்து பதில் வந்தது. நன்றி, கதையில உங்களுக்கு என்ன அதிகமா பிடிச்சது? அதிலிருந்து ஆரம்பமான உரையாடல் நாட்கள் கடந்த போதெல்லாம் நீளத் தொடங்கியது. அவர்கள் தினமும் பேசவில்லை. ஆனால் பேசும் ஒவ்வொரு முறையும் அது சாதாரண உரையாடலில்லை. வாழ்க்கை, கனவுகள், ஏமாற்றங்கள், மனதின் குழப்பங்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டனர். மாலதி தன் கர்ப்பகால உணர்ச்சிகளை பகிர்ந்தாள். சில நேரங்களில் தன்னை யாராவது புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்பதையே அவள் விரும்பினாள். ஹரி அவளை ஒருபோதும் குறை சொல்லவில்லை. அவளது ஒவ்வொரு உணர்ச்சியையும் கவனமாக கேட்டான். ஒரு பெண்ணுக்கு இந்த நேரத்தில் உடல் மட்டுமில்ல, மனசும் மாறும். யாராவது அவளோட பேசணும், அது ரொம்ப முக்கியம் என்று ஒரு முறை ஹரி சொன்னான். அந்த வார்த்தை மாலதியின் மனதில் நின்றுவிட்டது. ஒரு மாலை கணவன் வெளியூரில் இருந்த நேரத்தில் ஹரி பெங்களூருக்கு வேலை காரணமாக வருவதாக சொன்னான். இருவருக்கும் உள்ளே ஒரு சின்ன தயக்கம் இருந்தாலும் சந்திக்கலாம் என்று முடிவு செய்தனர். அந்த மாலை வெளியே லேசான மழை. மாலதி எளிமையான ஒரு ஊதா நிற உடை அணிந்து கதவை திறந்தாள். ஹரி உள்ளே வந்தபோது இருவருக்கும் ஒரு சில நொடிகள் பேச முடியாமல் அமைதி நிலவியது. நேரில் பார்த்தபோது அவர்கள் உரையாடலின் ஆழம் உண்மையிலேயே இருப்பதை உணர்ந்தனர்.
நீங்கள் சோர்வாக தெரிகிறீர்கள் என்றான் மெதுவாக ஹரி. கொஞ்சம், ஆனா இன்று நல்லா இருக்கு என்றவள் புன்னகைத்தாள். அவர்கள் ஹாலில் அமர்ந்து பேசத் தொடங்கினர். ஆரம்பத்தில் சாதாரண விஷயங்கள், பிறகு மெதுவாக மனதின் ஆழங்கள். மாலதி தன் வாழ்க்கையில் அடக்கி வைத்திருந்த பல விஷயங்களை பகிர்ந்தாள். ஒரு மனைவியாக எதிர்பார்ப்புகள், ஒரு தாயாக வரும் பொறுப்புகள், ஒரு பெண்ணாக உள்ள ஆசைகள். ஹரி அவளது கர்ப்பகால அழகை பற்றி மென்மையாக பாராட்டினான். இந்த நேரம் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப சக்தி இருக்கும். அவள் வாழ்க்கையை சுமக்கிறாளே, அதுவே ஒரு பெருமை என்றான். மாலதியின் கண்களில் நீர் திரண்டது. அவள் எதிர்பார்த்தது இதுதான். உடல் பாராட்டல்ல, உள்ளம் புரிதல். அந்த இரவு அவர்கள் நெருக்கமாக அமர்ந்து நீண்ட நேரம் பேசினர். சில தருணங்களில் அமைதி நிலவியது. அந்த அமைதியே அவர்களுக்கு பதிலாக இருந்தது. ஒரு கட்டத்தில் மாலதி தன்னிச்சையாக ஹரியின் தோளில் சாய்ந்தாள். அந்த சாய்வு வெறும் ஆசையல்ல, அது நிம்மதிக்கான தேடல். ஹரி அவளது கையை மெதுவாக பிடித்தான். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்றான். அந்த வார்த்தை அவளை யோசிக்க வைத்தது. அவர்கள் அந்த இரவை உடல் நெருக்கத்தால் அல்ல, மன நெருக்கத்தால் நிறைவு செய்தனர். ஒரு பெண் தனது உணர்ச்சிகளை முழுமையாக பகிர்ந்து முடிந்த இரவு அது. பின்னர் ஹரி கிளம்பும்போது கதவின் முன் ஒரு நிமிடம் நின்று, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கை முதலில். நான் ஒரு நினைவாக இருந்தாலே போதும் என்றார். கதவு மூடிய பின் மாலதி ஜன்னல் அருகில் நின்றாள். மழை நின்றுவிட்டது. நகர விளக்குகள் தெளிவாக தெரிந்தன. அவளது மனமும் அதுபோல தெளிவடைந்தது. அந்த சந்திப்பு அவளுக்கு ஒரு பாடமாக இருந்தது. தனிமையில் எடுத்த முடிவுகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் அவள் தனது வாழ்க்கையை காக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டாள். அடுத்த நாட்களில் அவள் கணவருடன் அதிகம் பேசத் தொடங்கினாள். தன் உணர்ச்சிகளை மறைக்காமல் பகிர்ந்தாள். மெதுவாக அவர்களுக்குள் இருந்த தூரம் குறையத் தொடங்கியது. ஹரியுடன் இருந்த அந்த இரவு, அது ஒரு ரகசிய காதல் அல்ல, ஒரு மனதின் திருப்புமுனை. ஒரு பெண் தன்னை மீண்டும் கண்டுபிடித்த தருணம். இது ஆசையின் கதையல்ல, இது புரிதலின் கதை. தனிமையில் தத்தளித்த மனம் உரையாடலில் நிம்மதி கண்ட கதை. ஒரு சந்திப்பு, ஒரு மாற்றம், ஒரு விழிப்பு. இந்த கதையிலிருந்து ஒரு நல்ல விஷயம் நீங்க எடுத்துக்கிட்டா அதுதான் இந்த கதையின் வெற்றி. இந்த ஸ்டோரி உண்மை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ரியலிஸ்டிக் இமோஷனல் ஸ்டோரிஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.